Hi friends, இன்றைக்கி beetroot rice எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. உளுத்தம்பருப்பு நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணதை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வெள்ளை வெங்காயம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சப்போஸ் வெள்ளை வெங்காயம் பிடிக்கல அப்படின்னா நார்மல் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இல்லை வெங்காயமே வேண்டாம்னு நினச்சாலும் விட்டுறலாம், உங்களோட விருப்பம்தான். ஆனால் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஆறுலேருந்து ஏழு பெரிய பல் பூண்டு தட்டி இதில் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த beetroot சாதத்தில் பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் நிறைய சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ஏன்னா beetroot நார்மலாகவே ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த சாதத்துக்கே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா beetroot பொரியலாக வைக்கும் போது உங்களுக்கு உப்பு கம்மியாக தான் தேவைப்படும். ஆனால் சாதம் போட்டு கலந்தால் உப்பு கம்மியாயிடும். ஸோ அதனால் நான் முன்னாடியே உப்பு நிறையவே சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மிளகாய் தூள் அந்த வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கலந்துக்கோங்க. கலந்துட்டு இப்போ நம்ம துருவி வச்ச beetroot இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த வெங்காயத்தோட அந்த beetroot நல்லா சேரணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. அது நல்லா வேகட்டும். ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு தடவை திறந்து நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி ஒரு டூ டைம்ஸ் பண்ணிங்கனாலே போதும், beetroot நல்லாவே வெந்துடும். இப்போது இதை தனியாக எடுத்து வடித்த சாதம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பீட்ரூட்டும் அந்த சாதமும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு சாதத்தை உடைக்காமல் அழகாக கலந்து விடுங்க. இந்த மாதிரி beetroot சாதம் செய்யும் போது வெங்காயம் பூண்டெல்லாம் நிறைய சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் beetroot வந்து கேஸ் ஃபார்ம் ஆகும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு பூண்டு பெருங்காயமும் நிறைய சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த டைமில் நீங்கள் உப்பு பார்த்துட்டு வேணும்னா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து கலந்து சர்வ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.